கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் மறுபடியும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சிலுவையின் ஆசீர்வாதங்களை தியானித்து வருகிற இந்த நாட்களில் 33வது நாளாக 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து சில வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். வசனம் இப்படியாக சொல்கிறது: நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதி உள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வண்ணமாய் அழகாய் சொல்கிறார். இந்த சிலுவையின் ஆசீர்வாதங்களை குறித்து தியானிக்கும் பொழுது முதல் சில தினங்களிலே சிலுவையின் மூலமாய் நமக்கு நேரடியாய் கிடைத்த ஆசீர்வாதங்களையும் மேன்மைகளையும் விடுதலைகளையும் நாம் தியானித்தோம். அதை தொடர்ந்து சில நாட்களாக ஆண்டவராய் இயேசு அவர் சிலுவையிலே அறையப்படுகிற போது அந்த கடைசி நாட்களிலே ஜனங்களை பார்த்து, சீஷர்களை பார்த்து சொல்லை அவர் கடைபிடிக்க வேண்டிய காரியங்களை உணர்த்தினதை நாம் தியானித்தோம். அதன் வரிசையிலே தான் சோதனைகளை எப்படி ஜெயிப்பது, உபத்திரவத்திலும் எப்படி நிலைத்திருப்பது, பாடுகளின் வழியா எப்படி பரலோகத்திற்கு நாம் செல்வது என்பதை ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை தியானித்து வருகிறோம். அதன் வரிசையிலே தான் இன்றைக்கும் இந்த சோதனைகளை மேற்கொள்கிற அனுபவத்தின் வழியாய் இந்த வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு தருகிறார். அதிலே பவுல் என்ன சொல்கிறார் தெரியுமா? நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், இயேசுவை நம்பி கர்த்தராகிய இரட்சகரை விசுவாசித்து நான் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிற என்னுடைய ஓட்டத்தில் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் எனக்கு நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. நீதி உள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்துருவார். எனக்கு வந்த எத்தனையோ சோதனைகளிலும், எத்தனையோ கஷ்டங்களிலும், எத்தனை உபத்திரவத்திலும் பாடுகளிலும் நான் கர்த்தரை விட்டுவிடவில்லை, இயேசுவை நம்புகிறதை விட்டுவிடவில்லை, அவர் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தை விட்டுவிடவில்லை. ஆகையால் எனக்குள்ளே ஒரு நிச்சயம் இருக்கிறது. அந்த நீதியின் கிரீடத்தை, அந்த பரலோக ராஜ்யத்தை நான் கட்டாயம் அடைவேன் என்கிற நம்பிக்கை எனக்குள்ளே இருக்கிறது என்று பவுல் அதை சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அவரை நம்பி விசுவாசத்திலே தொடர்ந்து ஓடி உபத்திரவத்திலும் வேதனையிலும் கஷ்டத்திலும் அவரை நம்பி நாம் உண்மையாய் ஜீவிப்போமானால் இந்த சோதனைகளை தாண்டுவதற்கு கர்த்தர் பலன் தருவார். இது பவுலுக்கு மட்டும் அவர் கொடுக்கவில்லை. பவுல் என்ன சொல்கிறார் தெரியுமா? அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுகிறார். பவுலுக்கு மாத்திரமல்ல, எனக்கு மாத்திரமல்ல, அது உங்களுக்கும் உரியது. தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உரியது. யார் யாரெல்லாம் சோதனையிலும் விசுவாசத்தோடு காத்திருந்து அதை நம்பிக்கையோடு தொடர்ந்து காத்து ஓடுகிறார்களோ, அதில் நிலைத்திருக்கிறார்களோ, அவர்களுக்கு ஒரு நித்திய ஜீவன், ஒரு நித்திய கிரீடம், நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் அந்த பரலோக ராஜ்யம். நாம் சோதனையிலே நாம் உண்மையாய் தொடர்ந்து ஓடுவோமானால் உபத்திரவத்திலும் நிலைத்திருப்போமானால், கர்த்தரை மறுதலிக்காமல் அவரை விட்டுவிடாமல் தொடர்ந்து ஓடுவோமானால் ஒரு நாள் நமக்கு நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது சிலுவையின் மூலமாய் இயேசுவின் மூலமாய் நமக்கு தந்தருளப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையின் பிரகாரமாய் கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென்.